அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை 47வது குறள். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அறநெறியில் இல்வாழ்க்கை வாழ்பவன் பிற வழிகளில் வாழ்பவர்களை விடவும் தலை சிறந்தவன் ஆவான். துறவறம் முயல்பவரும் வானப்பிரஸ்தரும் ஐம்புலன்களை அடக்கி கஷ்டப்பட்டு பயனை பெற விழைவர். அதை முயற்சி செய்யாமல் ஐம்புலன்கள் உடன் கூடி நின்றே இல்வாழ்க்கை வாழ்பவன் மேலான பிரயோஜனத்தை அடைவதால் அவர்களை விட பயனை பெற்று மேன்மையடைகிறான். துறவு நிலைகளில் பல வகைகள் உண்டு. விடா முயல்வோர் கடின முயற்சியால் விடுவர். இல்லறத்தானோ இயல்பாக கூடி வாழ்ந்து பக்குவப்பட்டு விடுவான். அறத்துடன் வாழும் இல்வாழ்வான் வானப்பிரஸ்தன் துறவு முயல்வோன் என மற்றவர்களை விட சுலபமாக துறந்து மேன்மை அடைகிறான் என விளக்குகிறார் திருவள்ளுவர் இக்குறளில். நன்றி, வணக்கம்.